அதுல வந்து பாத்தீங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த மேஜர் சப்ஜெக்ட்ல நம்ம செகண்ட் யூனிட் பார்த்துட்டு இருக்கோம். அந்த செகண்ட் யூனிட்ல இன்னைக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அது என்ன கொஸ்டின், அதை கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B Ed first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சிருவேன். அதாவது தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கு தமிழ்ல நோட்ஸ் அனுப்பிச்சிருவேன், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு இங்கிலீஷ்ல நான் நோட்ஸ் அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு டவுட் கேட்குறீங்க கேட்குறீங்க சார் கிளாஸ் எதுவும் ஆன்லைன் கிளாஸாக கேட்குறீங்க. கிளாஸ் எதுவுமே ஆன்லைன் கிளாஸ் கிடையாது. நான் கிளாஸ் எடுத்துட்டு அந்த லிங்க் வந்து நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் நான் குரூப்ல அந்த லிங்க் அனுப்பிச்சிருவேன். நீங்க எப்போ வேணாலும் ஃப்ரீயா இருக்க இடத்துல எத்தனை டைம் வேணாலும் நீங்க கிளாஸை பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு நம்முடைய கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்க இப்ப இருந்து படிக்க ஆரம்பிச்சா கூட நான் நோட்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல உங்களுக்கு ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். நீங்க கிளாஸை கவனிச்சுட்டு இப்ப இருந்து படிக்க ஆரம்பிச்சா கூட நீங்க எக்ஸாம் முன்னாடி எல்லா சப்ஜெக்ட்டும் படிச்சு முடிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ அந்த செகண்ட் யூனிட்ல என்ன கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம் அதை பத்தி நம்ம கிளாஸ் எடுப்போம். இப்போ பாத்தீங்கன்னா இப்ப சொல்ற கொஸ்டின் வந்து எல்லா மேஜருக்கும் காமனான கொஸ்டின் தான். நல்லா கவனிச்சுக்கோங்க. இது இண்டிவிஜுவலா ஒரு மேஜர் கிடையாது, எல்லா மேஜர் சப்ஜெக்ட்டுக்குமே இந்த நடத்த போற கொஸ்டின் வந்து காமனான கொஸ்டின் தான். சரிங்களா? இப்போ பாருங்க, மேஜர் சப்ஜெக்ட் யூனிட் டூ கற்பித்தல் திறன்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இருக்கு. இந்த கொஸ்டின் கம்பல்சரி உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாமுக்கு வர்றதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அது என்ன கொஸ்டின் பாத்தீங்கன்னா கற்பித்தல் திறன்களை அடையாளம் காணுதல். நல்லா கவனிச்சுங்க, கற்பித்தல் திறன்களை அடையாளம் காணுதல். இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒன்பது திறன்கள் இருக்கு. இந்த கற்பித்தல் திறன்கள் அடையாளம் காணுதல்ல ஒன்பது திறன்கள் இருக்கு. இதை எப்படி சார் எக்ஸாம் கேட்பாங்க அப்படி பாத்தீங்கன்னா எப்படி கேட்பாங்கன்னா கற்பித்தல் திறன்களில் ஏதேனும் நான்கினை பற்றி விவரி அப்படி கேட்கலாம். அப்ப இந்த ஒன்பதுல வந்து ஏதாவது நாலு திறன்கள் மட்டும் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இல்ல பொதுவா கற்பித்தல் திறன்களை விவரி அப்படி கேட்டீங்கன்னா இந்த ஒன்பதையும் நீங்க சுருக்கமா எழுதி ஒரு அஞ்சரை பக்கத்துக்குள்ள கொண்டு வந்துடும். இப்படி இப்படி வேணா கொஸ்டின் கேட்கலாம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா ஒன்பது திறன்கள் என்னென்ன திறன்கள் இருக்குன்னா பாடம் தொடங்கும் திறன் ஒண்ணு, ரெண்டு விளக்கும் திறன், மூணு கரும்பலகையை பயன்படுத்தும் திறன், நாலு வினாக்கள் கேட்கும் திறன், அஞ்சு கிளர் வினாக்கள் திறன், ஆறு தூண்டல் மாற்று திறன், ஏழு வலுவூட்டிகளை பயன்படுத்தும் திறன், எட்டு மொழி சார்பற்ற குறிகள் பயன்படுத்தும் திறன், ஒன்பது முடிக்கும் திறன். இந்த ஒன்பது திறன்களும் ஒரு ஆசிரியருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பயிற்சி ஆசிரியரான நீங்க, அதாவது பிஎட் மாணவர்கள், இந்த ஒன்பது திறன்களை பத்தியும் முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி பயன்படுத்தணும்னு நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதுதான் நீங்க ஸ்கூல் ட்ரைனிங் செகண்ட் இயர்ல ட்ரைனிங் போகும்போது அங்க போய் கிளாஸ் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். நான் லாஸ்ட் கிளாஸ் சொன்ன பாத்தீங்களா, அந்த நுண்ணிலை கற்பித்தல் திறன்கள், அந்த திறன்களை ஒன்பது திறன்கள் இதுதான். ஒரு போர்டை எப்படி பயன்படுத்தணும் ஆசிரியர் தெரியணும், ஒரு பாடத்தை எப்படி தொடங்கணும் ஆசிரியர் தெரியணும், ஒரு பாடத்தை எப்படி முடிக்கணும் ஆசிரியருக்கு தெரியணும், ஒரு பாடத்தை எப்படி விளக்கணும்னு ஒரு ஆசிரியருக்கு தெரியணும். அது எல்லாமே இதுதான். இது இந்த இதை பத்தி தான் உங்க காலேஜில் இருக்க மேஜர் ஸ்டாஃப் வந்து ஒவ்வொரு திறன்களையா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி ஒரு டெமோ கிளாஸ் எடுத்து காட்டுவாரு. அடுத்து உங்களை வந்து இந்த ஒவ்வொரு திறன்களை பயன்படுத்தி கிளாஸ் எடுக்க சொல்லுவார். ஸோ இது வந்து உங்க கல்லூரியில நடக்க பயிற்சி அளிக்கிற ஒரு விஷயம். கல்லூரியில பயிற்சி அளிச்ச பிறகுதான் நீங்க செகண்ட் இயர் ட்ரைனிங் போகும்போது நீங்க அங்க போய் கிளாஸ்ல இதை பயன்படுத்துவீங்க. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நான்கு ஐந்து திறன்களை நான் கிளாஸ் எடுத்துறேன். மற்ற திறன்கள் இல்லாம அதே மாதிரிதான் இருக்கும், ஈஸியா இருக்கும். ஒரு நாலஞ்சு திறன்கள் மட்டும் இதுல படிச்சிட்டீங்கன்னா மற்ற திறன்கள்லாம் அதே மாதிரிதான் இருக்கும். நீங்க குறிப்பா ஒவ்வொரு திறன்களுக்கு இருக்க உட்கூறுகள் கொடுத்துருப்பேன், அதை கம்பல்சரி மனப்பாடம் பண்ணிருங்க. ஏன்னா இந்த கேள்வி உறுதியா வரும். நீங்க திறன்களை மட்டுமே படிச்சுக்கிட்டீங்கன்னா கூட அதை ஓனா எழுத உங்களால முடியும். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு இந்த ஒன்பது திறன்கள்ல இன்னைக்கு நம்ம என்ன திறன்கள் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூணாவது திறன் தான் பார்க்க போறோம். அதாவது கரும்பலகையை பயன்படுத்தும் திறன். இது ஒரு முக்கியமான திறன். இதுல இருந்து ஒரு அஞ்சு திறன்களை நான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்துறேன். இங்க கிளாஸை கவனிச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கரும்பலகையை பயன்படுத்தும் திறன். இந்த திறன்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு ஆசிரியர் கரும்பலகை போர்டை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பத்தி தான் அதுல கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? இப்ப அதை பத்தி பார்ப்போம். பாருங்க, கரும்பலகையை பயன்படுத்தும் திறன். கிளாஸை ஒரு டைம் கவனிச்சுட்டீங்கன்னா நீங்க ஓனாவே எழுதிருவீங்க. இப்போ பாருங்க, அதுல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. நுண்ணிலை கற்பித்தலில் பத்து முக்கிய திறன்களில் கரும்பலகை பயன்படுத்தும் திறனும் ஒன்றாகும். ஒன்பது திறன்கள் தான், ஒன்னு எக்ஸ்ட்ரா கொடுத்தா நம்ம ஒன்பது திறன்கள் படிச்சா போதும். அதுல வந்து பாத்தீங்கன்னா கரும்பலகை பயன்படுத்தும் திறனும் ஒன்றாகும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்த பாக்ஸ் கொடுத்துருக்க பாருங்க. இந்த மாதிரி நீங்க ஹைலைட் பண்ணி காட்டும் போது இந்த மாதிரி தான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். இதை பார்த்தோன்னு உங்களுக்கு மார்க் ஃபுல்லா கொடுத்துருவாங்க. பாருங்க, ஒவ்வொரு கரும்பலகையும் மாணவர்களின் வாழ்க்கையை ஒளிமயமாக்குகின்றன அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு. சரிங்களா? இந்த கரும்பலகை பத்தி சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, கற்பித்தல் சிறப்படைய ஆசிரியர் பயன்படுத்தும் முக்கியமான துணைக்கருவி கரும்பலகை ஆகும். கரும்பலகை இல்லாம ஸ்கூலே இருக்காது, வகுப்பே இருக்காது. சரிங்களா? அடுத்து பாருங்க, எல்லா பாட ஆசிரியர்களும் கரும்பலகையை பயன்படுத்தும் திறனில் வல்லவராக இருத்தல் வேண்டும். சரி, ஓகே சார். இந்த கரும்பலகை என்ன சார் பாடம் எடுக்க போறோம், அதை வந்து போர்டில் எழுத போறோம், இதுல என்ன சார் திறன்கள் இருக்கு அப்படின்னு ஒண்ணு நினைக்கலாம். அதாவது ஒவ்வொருக்கும் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு பாத்தீங்களா?
நம்ம போய் எந்த ஒரு அடிப்படையும் தெரியாம டைரக்டா போய் எழுதுறதை விட அந்த ஒரு கிளாஸ் இருக்கும்போது போர்டை எப்படி படித்தோம் அப்படின்ற ஒரு அடிப்படை அறிவோட நம்ம கிளாஸ் எடுத்து அதை பயன்படுத்தணும்னா மாணவர்களுக்கு நன்கு புரியும், நம்ம சிறப்பான ஆசிரியராக மாற முடியும். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த கரும்பலகை பயன்படுத்தும் திறன்ல ஒரு ஆறு முக்கியமான உட்கூறுகள் இருக்கு. ஒரு ஆறு திறன்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி ஒவ்வொரு திறனுக்கும் இந்த மாதிரி உட்கூறுகள் இருக்கும். இதுல ஒவ்வொரு திறன்ல இருக்க உட்கூறுகளை நீங்க கண்டிப்பா மனப்பாடம் பண்ணிக்கணும். நான் வந்து நம்ம கிளாஸ்ல எல்லாத்துக்குமே இந்த ஒன்பது திறன்களுக்கான இந்த உட்கூறுகள் பார்த்தீங்களா, இதை தனியாவே நான் அனுப்பிச்சிருவேன் நம்ம கிளாஸ்ல. அதை நீங்க தனியா பிரிண்ட் எடுத்து கையில வச்சுக்கோங்க. அது எப்பயுமே நீங்க மனப்பாடம் பண்ணி மைண்ட்ல வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே, இந்த ஆறு திறன்களை பாருங்க. ஒன்னு தெளிவு, ரெண்டு புரியும் தன்மை, மூணு முக்கிய கருத்துக்களை முன்னிலைப்படுத்துதல், நாலு பொருத்த முடமை, அஞ்சு கரும்பலகை சுருக்கம், ஆறு மாணவருடன் தொடர்பு. இந்த ஆறு திறன்கள் இருக்கு கரும்பலகையை பயன்படுத்துறது. இப்போ ஒவ்வொன்றும் உங்களுக்கு பாயிண்டா கொடுத்து பாருங்க. ஃபர்ஸ்ட் தெளிவுல என்ன சார் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஐந்து பாயிண்ட் வரும். ஒண்ணு பாருங்க, மாணவர்களை கவரும் வகையில் அழகாக எழுத வேண்டும். போர்டுல கோழிக்கு இருக்கிற மாதிரி எழுதக்கூடாது. அழகா தெளிவா மாணவர் அதை பார்க்கும்போது அவனை கவர்ந்து இழுக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். மாணவர்களை கவரும் வகையில் அழகாக எழுத வேண்டும். ரெண்டாவது பாருங்க, வரிகளை சாய்த்து எழுதாமல் நேராக எழுத வேண்டும். மூணு பாருங்க, கரும்பலகையை மறைத்து கொண்டு எழுதக்கூடாது. இப்ப நீங்க வந்து பிஎட் முடிச்சுட்டு ஏதாவது ஸ்கூலுக்கு இன்டர்வியூ போறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க போர்டுல எழுதும் போதே அதை கவனிப்பாங்க. கரெக்டா நீங்க வந்து போர்டை மறைச்சு எழுதுறீங்களா, மறைக்காம கரெக்டா எழுதுறீங்களா, அப்ப அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கா இல்லையான்னு. சில பேரை முக்கியமா செலக்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து நல்லா டீச் பண்றதை விட இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கரெக்டாக தெரிஞ்சிருக்கான்னு நினைப்பாங்க. நம்ம நினைப்போம், நம்ம நல்லா தானே கிளாஸ் எடுத்தோம், ஏன் நம்மள ஸ்கூல்ல செலக்ட் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை விஷயத்தை நம்ம தெரியாம இருந்திருப்போம். போர்டில் எழுதும்போது ஃபுல்லா மறைச்சிட்டு எழுதிருப்போம். அப்ப அதை கவனிப்பாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து பயிற்சி பத்தலை அப்படின்னு நினைச்சிருவாங்க. சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. கரும்பலகை மறைத்து கொண்டு எழுதக்கூடாது. சரிங்களா? அடுத்து பாருங்க, கரும்பலகையில் எழுதியதை உடனே அழித்து விடாமல் எல்லா மாணவர்களும் எழுதி கொண்டார்களா என தெரிந்த பின் அழிக்க வேண்டும். அடுத்து லாஸ்ட் பாருங்க, அழிக்கும் போது மேலிருந்து கீழாக அழிக்க வேண்டும். நீங்க வந்து ட்ரைனிங் போகும்போது இல்ல ஸ்கூலுக்கு இன்டர்வியூ போகும்போது அதையும் பார்ப்பாங்க. போர்டை கிளீன் பண்றப்ப பாருங்க, அழிக்கும் போது மேலிருந்து கீழாக அழிக்க வேண்டும். இது ரூல்ஸ். மேலிருந்து கீழாக தான் அழிக்கணும். சில பேர் பாருங்க, அவங்க வாட்டில மேலே கீழே அழிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அது ரூல்ஸ் இல்லை. அதே அவங்க பார்த்துட்டாங்கன்னா இவங்க பயிற்சி இல்லைன்னு நினைச்சிருவாங்க. சோ அழிக்கும் போது மேலிருந்து கீழாக அழிக்க வேண்டும். இதுதான் இதுல இருக்க அஞ்சு பாயிண்ட். தெளிவுல இதெல்லாம் வரும். அடுத்து பாருங்க, புரியும் தன்மை. அதென்ன சார் புரியும் தன்மை? போர்டுல அடுத்து என்ன செய்வாங்க, ஆசிரியர் கரும்பலகையில் எழுதும் போது தெளிவாகவும் கடைசியில் அமர்ந்திருக்கும் மாணவர்களுக்கும் தெரியும் வண்ணம் சற்று பெரிய அளவிலான எழுத்துக்களில் எழுத வேண்டும். கடைசியா இருக்க மாணவர்களுக்கும் தெளிவா தெரிகிற மாதிரி போர்டுல கொஞ்சம் பெருசா அழகா எழுதணும். என்ன பாருங்க, வார்த்தைகளுக்கு இடையேயும் வரிசைகளுக்கு இடையேயும் சம இடைவெளி விட்டு எழுத வேண்டும். வார்த்தைகளுக்கு இடையும் வரிகளுக்கு இடையும் சம இடைவெளி விட்டு எழுத வேண்டும். அடுத்து பாருங்க, அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுத வேண்டும். அடிக்கிற கொசம்ஸ் எழுதக்கூடாது, சரிங்களா? ஏன்னா மாணவர் கிளாஸ் இருப்ப சம்டைம்ஸ் வேற ஒரு கவனத்துல இருப்பான். திடீர்னு அந்த கவனம் வகுப்பறைக்கு வந்து பார்க்கும்போது அவனுக்கு என்ன எழுதிருக்கு புரியாது. ஏன்னா அவன் அந்த டயத்துல எழுதும்போது அவன் கவனிச்சிருக்க மாட்டான். இப்படிலாம் மாணவர்கள் இருப்பாங்க. ஸோ அதனால என்ன, அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுத வேண்டும். அடுத்து பாருங்க, எழுத்துக்களும் எண்களும் தெளிவாக எழுத வேண்டும். எண்களை கவனம் வரணும். சில பேருக்கு ஏழு எட்டு மாதிரி தெரிஞ்சிடும், அஞ்சு ஏழு மாதிரி தெரியும். அப்படிலாம் இல்லாம தெளிவா எழுத கத்துக்கணும், சரிங்களா? சோ இதுலதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த புரியும் தன்மை அப்படின்ற தலைப்புல வருது. அடுத்து பாருங்க, முக்கிய கருத்துக்களை முன்னிலைப்படுத்துதல். இதுதான் ரொம்ப ரொம்ப போர்டை பயன்படுத்துற முக்கியமான விஷயம். நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் இருக்கும்போது சில விஷயத்துல இந்த பையன் ஏன் இந்த ஹெட்டிங் மட்டும் நான் உங்களுக்கு வேற கலர்ல கொடுத்துருக்கேன், அந்த ஹெட்டிங் டக்குன்னு மாணவர்களுக்கு புரியணும் அப்படின்றதான். அதே மாதிரி போர்டுல நீ எழுதும்போது முக்கிய கருத்துக்களை வேற ஒரு வண்ணத்துல கலர் ஒரு கலர் சாப்பிஸ் எழுது, இல்லையோ அதை வந்து ரவுண்ட் பண்ணி காட்டோ, இல்லை இல்லை அண்டர்லைன் பண்ணியோ அந்த முக்கியமான கருத்தை மாணவர்கள் டக்குன்னு பாக்குற மாதிரி நம்ம பிரசன்டேஷன் பண்ணணும், சரிங்களா? அதுதான் பாருங்க, கரும்பலகையில் எழுதிய முக்கிய கருத்துக்கள் அல்லது சொற்கள் அடிக்கோடிட்டு முன்னிலைப்படுத்த வேண்டும். ரெண்டு பாருங்க, கற்பவரின் கவனத்தை ஈர்க்க வண்ண சுண்ணாம்பு கட்டியை பயன்படுத்தலாம், கலர் சாப்பீஸா பயன்படுத்தலாம். அடுத்து பாருங்க, எனினும் அளவுக்கு அதிகமாக வண்ண சுண்ணாம்பை பயன் கட்டியை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அளவுக்கு அதிகமாக வண்ணங்கள் கொடுக்கறத தவிர்க்க வேண்டும் சொல்றாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, பொருத்த முறைமை. என்ன சார் பொருத்த முறைமைனா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, கரும்பலகையில் ஆங்காங்கே துண்டு துண்டாக எழுதாமல் ஒரு வரிசை கிரமத்தில் எழுத வேண்டும். சும்மா அங்கங்க ஆன்சர் ஆன்சர் மட்டும் எழுதி எழுதிட்டு வைக்கக்கூடாது. ஏ ஏன்னா நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்றேன், இப்ப கிளாஸ்ல நாற்பது மாணவர் இருக்கானா நாற்பது மாணவர்கள் நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து எண்டு வரைக்கும் கவனிக்க மாட்டான். ஒரு சில பேர் கவனிப்பான், ஒரு சில பேர் அவங்க ஆள் இங்க இருப்பான், மைண்ட் வேற எங்கேயும் இருக்கும். இப்ப நம்ம வாட்டில் ஒரு ஒன்றை சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஆன்சர் மட்டும் போர்டில் எழுதுறோம்னா அதை அந்த எழுதும் போது அந்த மாணவர் கவனிக்கல. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த மாணவர் கவனம் வந்து வகுப்புல வருது. டைரக்டா அந்த ஆன்சரை பார்த்தோம்னா அது என்ன ஆன்சர் அவனுக்கு தெரியாது. ஸோ அதனாலதான் சொல்றாங்க, கரும்பலகையில் ஆங்காங்கே துண்டு துண்டாக எழுதாமல் ஒரு வரிசை கிரமத்தில் எழுத வேண்டும். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாருங்க, கரும்பலகையை தேவைக்கு ஏற்ப ரெண்டு அல்லது மூன்று பகுதிகளாக கோடுகளாக பிரித்துக் கொள்ளலாம். எல்லா விஷயத்தையும் போர்டுக்குள்ளே கொண்டு வராம அதை தனியா பிரிச்சிடலாம். இது எதுக்குரியது, இது முக்கியமானதுக்குரியது, அப்படி பிரிச்சிருந்ததுன்னா மாணவர்கள் டக்குன்னு கவனிக்க உதவியா இருக்கும், சரிங்களா? அடுத்து பாருங்க, எல்லாவற்றையும் கரும்பலகையில் எழுதாமல் தேவையானவற்றை மட்டும் எழுத வேண்டும். எது நமக்கு தேவையோ அதை தான் நம்ம எழுதணும். ஏன்னா இப்போ ஒரு போர்டை வந்து ஒரு ஆசிரியர் பத்து நிமிஷம் பயன்படுத்தலாம், இல்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் பயன்படுத்தலாம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் கிளாஸ்ல நாற்பத்தஞ்சு நிமிஷம் போட பயன்படுத்தி பயன்படுத்தி இருக்க முடியுமா? அப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் எழுத போறோம், இல்ல பத்து நிமிஷம் எழுத போறோம். அப்ப அந்த பத்து நிமிஷம் நம்ம என்ன எழுதணும், இதுதான் நீங்க பயிற்சி பெறணும். இதை வந்து உங்க காலேஜ் மேனேஜர் ஸ்டாஃப் வந்து ஒரு டாபிக் எடுத்து அவரை போர்டு அந்த டாபிக்ல என்னென்ன விஷயத்தெல்லாம் போர்டில் எழுதணும், எப்படி எழுதணும் ப்ராக்டிஸ் பண்ணுவாரு. அதை நீங்க நீங்க முன்னாடி இருந்து கவனிப்பீங்க. திரும்ப நீங்க ஒரு டாபிக்கை செலக்ட் பண்ணி உங்க மேஜர் சப்ஜெக்ட்ல ஒரு டாபிக்கை செலக்ட் பண்ணி நீங்க வந்து போர்டுல வந்து அந்த டாபிக்கை நீங்க எப்படி எழுதுவீங்கன்னு சொல்லி உங்களை எழுத சொல்லுவாங்க. நீங்க எழுதும் போது மேஜர் ஸ்டாஃப் கவனிப்பாரு. கவனிச்சுட்டு கரெக்டான இந்த இந்த ஆறு திறன்கள் இந்த சொன்ன பாத்தீங்களா, இந்த நாலு, இந்த அஞ்சு, இந்த முக்கியமான திறன்கள் இதெல்லாம் ஒரு பேப்பர் எழுதிக்குவாரு. இந்த இந்த விஷயத்தெல்லாம் கரெக்டா பயன்படுத்தி டிக் அடிப்பாரு. சரிங்களா? தெளிவா எழுதியிருக்காங்களா? ஓகே. பொருத்தமா எழுதியிருக்காங்களா? டிக் அடிப்பாரு. யாரு? உங்க காலேஜ் மேஜர் ஸ்டாஃப். அப்படி எல்லா திறனையும் கரெக்டா பண்ண பிறகுதான் இந்த கரும்பலகை திறனை இந்த பயிற்சி ஆசிரியர் சிறப்பா பண்ணிட்டாரு, அப்ப அடுத்த திறனுக்கு போவோம் அப்படின்னு முடிவு பண்ணுவார். இப்போ உங்களுக்கு புரியுதா? இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்குதா நுண்ணிலை கற்பித்தல் எவ்வளவு முக்கியமானதுன்னு? ஓகே, இப்போ பாருங்க, அடுத்து பாருங்க, கரும்பலகையின் சுருக்கம் பொருத்தமுடைய சொல்லியாச்சு. அதாவது முக்கியமான கருத்துக்களுக்கு அடிக்கோடு இடாமல் அல்லது வண்ண சுண்ணாம்பு கட்டியை பயன்படுத்தலாம். அடுத்து பாருங்க, கரும்பலகை சுருக்கம். இதுதான் சார் கரும்பலகை சுருக்கம். அந்த பாடத்தெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு கடைசியா கிளாஸ் முடிகிற பத்து பதினஞ்சு நிமிஷம் முடியுது. பத்து பத்து பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி அந்த கிளாஸ்ல அன்னைக்கு என்ன நடத்தணுமோ அதை சுருக்கமா ஒரு தடவை திரும்ப ஒரு தடவை சொல்லி மாணவர்கிட்ட வந்து அந்த போர்டை எழுதி காட்டலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அன்னைக்கு என்ன கிளாஸ் நடந்ததுன்னு மாணவர்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். அர்த்தம் பாருங்க, வகுப்பில் பாடத்தை முடிக்கும் தருவாயில் ஆசிரியர் அதிகம் சிரமம் எடுத்துக்கொண்டு கவனத்தோடு கரும்பலகை சுருக்கத்தை எழுத வேண்டும். கவனிச்சிட்டீங்களா? அடுத்து பாருங்க, இது கற்பித்தலை அர்த்தம் உள்ளதாகவும் ஆர்வம் உள்ளதாகவும் மாற்றும். இன்னைக்கு என்னென்ன கிளாஸ்ல பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கோர்வையா சொல்லும் போது மாணவர்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். நாளைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்றத சொல்லிட்டு கூட அவங்களுக்கு அடுத்த கிளாஸ்க்கு ஒரு ஆர்வம் ஆர்வம் இருக்கும். சரிங்களா? அதான் சொல்றேன். அடுத்து பாருங்க, மாணவர்கள் தாங்கள் கற்றதை ஒரே ஒரு பார்வை மூலம் அறியும் வகையில் கரும்பலகையில் பாட சுருக்கம் அமைய வேண்டும். இன்னைக்கு நடத்துனது போர்டை கவனிங்க, என்ன நடத்திருக்கேன். இல்லைன்னா ஒரு மாணவர்களை வந்து எந்திரிக்க சொல்லி என்ன நடத்திருக்கேன் சொல்லி போர்டு எழுதி பார்த்தீங்கன்னா அதை ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு ஆன்சர் சொல்ல சொல்லலாம். அப்படி சொல்றப்ப எல்லா மாணவர்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்து மாணவருடன் தொடர்பு பாருங்க, கரும்பலகையில் ஆசிரியர் ஒரு ஓரமாக நின்று எழுதும் போது, அதாவது ஓரமா நின்று இப்படி எழுதுறோம், எழுதும் போது நம்முடைய முழு பார்வையும் போர்டுல இருந்துச்சுன்னா பின்னாடி மாணவர்கள் சிரிப்பாங்க, மாணவர்களுக்குள்ள சண்டை போட்டுக்குவாங்க, மாணவர்களுக்குள்ள மௌனமா பேசுவாங்க, அதை நம்ம கண்டுக்காம போயிடுவோம். அப்ப அது அந்த மாணவர் பழக்கமாயிரும். ஸோ போர்டுல நம்ம எழுதினாலும் அப்பப்ப பின்னாடி திரும்பி பார்த்துக்கணும், மாணவர் கரெக்டா இருக்காங்க. நான் தான் சொல்றேன் பாருங்க, கரும்பலகையில் ஆசிரியர் ஒரு ஓரமாக நின்று எழுதும் போது கண் பார்வை கொண்டு மாணவர்களை தொடர்பில் வைத்திருக்க வேண்டும். ஆசிரியர் இந்த பக்கம் திரும்பி இருக்காரு அப்படின்னு சொல்லி சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருவான். சோ அதுலயே நம்ம கவனமா இருக்கணும். அடுத்து பாருங்க, கற்பவர்களின் இடைவினையை கட்டுப்படுத்த, ஒழுக்கத்தை பேண மற்றும் கவனத்தை தக்க வைக்க இது அவசியம் ஆகிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? கரும்பலகையை பயன்படுத்துறதுலாம் நீங்களா எழுதிடலாமா? ஓகே, நாளைக்கு இன்னொரு திறன்களை பத்தி பார்ப்போம். இது ஒரு நாலு திறன்கள் நடத்திட்டு அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன விஷயம்னா, இப்ப கவனிங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன விஷயம் சொல்லிடுறாங்க.
நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நோட்ஸ் அனுப்பும்போது இந்த கேள்விக்கு அனுப்பிச்சிருக்க மாட்டேன். நுண்ணிலை கற்பித்தல் மாதிரி நிகழ்வுகள் இதை நான் அனுப்பிச்சிருக்க மாட்டேன். இது வந்து நம்மளா சொந்தமா எழுதணும். இப்ப சொன்ன மாதிரி கரும்புலை பயன்படுத்தி, அப்ப நீங்களா உங்க மேஜர் சப்ஜெக்ட்ல ஒரு டாபிக் எடுத்து கரும்பலகைகளை எப்படி எழுதுறோம் அப்படின்றத நீங்களா ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல எழுதணும். அதுதான் நுண்ணிலை கற்பித்தல் மாதிரி நிகழ்வு. இதை வந்து இந்த ஒரு நாலஞ்சு திறன்கள் நடத்தி முடிச்சுட்டு எப்படி ஒரு மாதிரி நிகழ்வு தயாரிக்கணும் அப்படின்னு நான் ஒரு ஒரு ரெண்டு மூணு மேஜருக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன். அதை மாடலா வச்சு நீங்க உங்க மேஜருக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.